பஸ்ஸில் பார்த்த மாதிரி கம்மியா ஏய் ஆரியாவா கலர் வலிக்குது.
கொல்ல விடுறா, கொல்ல கொல்ல விடுறா. ஐயோ சாமி, தெளிவுன்னு கூட பார்க்காத அப்படி விடுறானப்பா.
கிளவியா ஆனா பஸ்ஸில் பார்த்து நீ அதே மாதிரி கஞ்சி சொன்ன மாதிரி ஆகி போச்சு.
நாளைக்கு தூக்கி போடலாம் பார்த்தேன்.
அது அந்த அவன் தடிது கட்டி எடுக்கிற நீ தெரிஞ்சு போச்சு.
ஐயோ எப்பா, என்னோட கேள்வி கால் சொல்லுது இப்படி கோல் போடுறானே கொள்ள.
ஏமா நீ என்னமோ கிளவின்னு கூட பார்க்காத பங்கு பங்கு.
ஏண்டா நேற்று தான் மலையாளூர் போயிருந்தோம். பஸ்ஸுல நாங்கெல்லாம் குரு சக்திங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆடணும் டான்ஸ் பையா.
ஆனாம்மா உனக்கு கடுகுங்கிறது பாரு காதுல. அந்த காலத்துல இவ போட்டிருந்தா பாரு நம்ம வடிகாசி அந்த மாதிரி இருக்குது. ஏழு ஏழு ஏழு
வாடா பையா, தூக்குட வாடா வாடா, முன்னாடி தூக்குட தானே வருவான்.
சோ அப்பா ஏழு ஏழு
தூக்குட பையா. ஐயோ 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 எப்பா, ஏன்டா பையா பெரிய மனுஷன் இப்படி தூக்கி தூக்குற?
அம்மா நீ ஆ என்னமோ குடும்பமா வாய் ஆ திறக்கிறீங்க.
நல்லா இப்படி போ,
இல்ல போ
நல்லா புடிச்சு தூக்குடா.
போல விட்டுடி அப்படி கெப்பாசிட்டி வேணவா?
அப்பா அடிக்கடி உண்டு போயிரு, நல்லா தூக்குடா, வயசான ஆளு பையா.
ஆ சரி ஏழு ஏழு
ஐயோ ஐயோ
ஏய் கிளவியா ஏதான் கிளவி கிளவி ஏதாவது கூத்த எழுவி.
ஏண்டா ஏண்டா வயசாகி போச்சு, கூடு உழுந்து போச்சு, அப்படிதான் கொஞ்சம் என்ன பண்ண குமிஞ்சு குமிஞ்சு எல்லாம்.
ஆ ஊனிக்கோ.
எப்பா நானு என்னடா பேரு, மனோரமா, சாவித்திரி, பத்துமணி,
ஆ ஆ ஆ பத்து மணி. ஆ ஆ
பழைய நடிகங்களா, நாங்களாம் ஒன்னா படிச்சு ஒன்னதான் நடிச்சுங்கடா பையா.
கேட்டு கேட்டு கேட்டு.
அவங்க பேசுற எப்பா முன்ன மாதிரி ஆவறதில்ல.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்பெல்லாம் பரதநாட்டியம் அருமையா போடுவோம் பாரு, தூக்கிடா தூக்கி, ஆஹ் அப்படி இப்படி காலை தூக்கி, அப்படி இப்படி கோலை தூக்கி, இப்படி தூக்கி,
எப்படியா நான் எங்க போட்டுட்டு நீ நல்லா ஆ ஆ எல்லாமே தூக்கு தூக்கு கீழே விடம்மா.
ஆஹ் அப்படிலாம் தூக்கி தூக்கி ஆடி பழக்கண்டா பையா.
ஆ ஐயோ சாமி, ஐயோ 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 சரியா.
அது கூணு ஊத்தி வச்சுடா. எப்பா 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 எப்பா.
சரி சரி அம்மா நல்லா இருந்தா சரி சரி.
ஆஹ்
என்ன இப்படி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பயங்கரமா இருக்கிற ஆள் வயசு நல்லா இருந்துருக்குவேன்.
எப்படி இருந்தாலும் கேற, எத்தனை பேர் என்கிட்ட வந்து போனவங்க கேள்வி.
என்னத்துக்கு
எங்க பழைய லவ்வர் எம்ஜிஆர் அப்படி என்னை பார்த்து முத்து கொடுப்பா அப்படின்னு
பாப்போ
என் பல்லு அழக பார்த்து எம்ஜிஆர் அப்படி வந்து வாய வாய வச்சு கொடுப்பான்.
வாடாடி அம்மா, வாடாடி தாயே.
பழசா அப்படி நினைப்பா நினைப்பா
கேட்டு கேட்டு என்ன எல்லாம் பையெல்லாம் பயங்கரமா இருக்குது.
பாப்படா பையா வெத்தலை பாக்க.
கேட்டு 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 எல்லாம் இம்முட்டு நீட்டு தான் வச்சிருவாங்க தோப்ப. ஆனா ஒண்ணு தோப்ப பங்கு இருக்குது அம்மா.
பையா யாரு தெரியுதா?
சொல்லு சொல்லு.
இது என்னடா ஊரு இது?
இது என்ன ஊர் தெரியலையா? முச்சு.
நம்ம நாடு முச்சந்தாபுரி.
ஆ ஆ
இந்த முச்சந்தாபுரியில நான் தாண்ட கூலி வேலைக்காரருக்கெல்லாம் பொம்மை நாட்டிக்கெல்லாம் ஏஜென்ட்டு.
நீ தானே அந்த பொம்மநாட்டியா?
குப்பம்மா குப்பம்மா குப்பு.
ஓ எப்ப
யார் போடுவா போடுவா சப்பு துப்புனா அவ்வளவுதான்.
குப்பு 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 பையன் விழுந்து பாச்சு. இல்ல இல்ல தாத்தாமா ஏ இல்ல
அப்படி கடிச்சு கூலி வாயில போய் பெண் மனுஷன் கால் சொல்றாங்க போல விடுறா பையனை கொள்ளு போட்டு வைக்கா நீ சப்பு சப்புன்ற.
ஐயோ ஐயோ ஐசி ஐசி அம்மா தாயே கேள்வியா வெயிலுக்கு ஐசி என்ன?
நாடி தாய் இந்த காலத்துல ஒரு பெருமன்ஸ் கிட்ட பேச பேச ஐயா பெரியவர சப்பு சப்புன்றான்.
ஏ குப்பமா
நானும் எல்லாம் சப்புறதெல்லாம் கவனிப்பேன்.
என்ன என்ன அண்ணாமலை கவுண்டர் ரெடி பண்ற?
யாரு அவரு எல்லாம் எங்க பேச்சாள் தான். நாங்கெல்லாம் தேவர் வெளியில ஒன்னா சேர்ந்துன்னு முருகர் கோயில் மொட்டை அடிச்சுட்டு மேல காவடி தூக்குங்க.
ஆஹா கேட்டு கேட்டு கேட்டு. சரி அம்மா குப்பாயா சரியா?
எனக்கு தானே குப்பாயி ஆ குப்பு சரி. என் மருமக்குமாறு நல்லா கடந்துச்சு பண்ணிங்களாடுற நக்கடை முண்டாட்டிங்க எங்கிருந்து போய் பிடிச்சிட்டு வந்தா பேடை பிடிச்சிட்டு எப்படியாங்கள ஒவ்வொன்று ஒவ்வொரு ஜாதி போன ஜனத்து போன புடிச்சுன்னு வந்து போட்டுங்குது.
ஆ ஆ ஆஹா
எங்கடா ஒரு வேலை எதனா வந்துங்குதாங்கய்யா?
ஏம்மா அதுக்கு தான் நான் வந்தான்.
அத்தை
யாரு இது?
நான் முச்சிதாபுரி நாட்டு ஆண்டாளுக்குரிய சந்திரசாலி நாயனார் மந்திரி.
மந்திரியா?
ஆ அதுக்குதான் கண்ணாடி நல்லா போடுன்றது.
அட கடவுளை, எனக்கு நெப்பில்லப்பா. கண்ணு ஆபரேஷன் பண்ணி தான் போட்டார்.
அத்தை
வந்துட்டீங்களா? சைட்டுல
ஏய் இரு, நீ மாமி மாதிரி பேசுறது நானா கேள்வி வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு தான் சொல்றேன்.
ஏண்டிய
ஆனா வயசானாலும் அப்படியே பாடி போன திரும்புறேன், நகை போன திரும்புறேன், அப்படி மினிக்கு திரும்புறேன்.
எனக்கு என்னாடிய காசு சிறுவாடு பண்ணி வச்சிருக்கிறோம். நான் பத்திரம் பண்ணி இந்த ஒரு தண்டிட்டு கீழ் பாரு ரெண்டரை கிலோ.
ஆ ஆமா அப்போ
பாரத்தே என் கழுத்துல எதுனா நல்லா போட்டு
ஆமா ஆமா
பாட்டி
மினக்கிற பாவா.
சும்மா போய்
நாங்க அண்டியும் போல புண்டியும் போல நாங்க போலக்கிறீங்க. இவளுக்கு வந்து வரவ பாருடி அம்மா.
சரி அம்மா குப்பம்மா, மகாராஜா தான் உங்களை வளசுலதான் இருக்கிறாரு.
சொல்லப்பா. மகாராஜா என்ன சமாசாரம்?
ஆமா கூலி வேலை வேலை களை பறிக்கணும் களை.
இந்த காது செவுளுக்கு பிடிச்சிலாது இக்கட ராலு. ஆ
ஐம்பது ஏக்கரா
ஆ
பயிர் களை பறிக்கணுமா வர சொன்னாரு.
ஏன்டா கொள்வாய சத்தமா சொல்றா?
இப்ப இப்படி பாருங்க.
ஆ ஆ ஆ அட கொண்டு வாயா, யார் சொல்லி பண்ற? ஏய் வாய் நான் அப்படி பண்ண உன்னால அஞ்சு பேர் எப்படி இப்படி
ஐம்பது
ஏய் ஆட்டாதடா.
அஞ்சு பேர் இல்ல.
அப்படி சொன்ன ஐம்பது ஏக்கரா
ஆ
ஏ அத்தை, நீ சொல்ல மறந்துட்டேன்.
களை பறிக்கணும்.
ஆ
அந்த பையன் எதுக்கு வந்துக்கிறான்? நமக்கு வேலை பண்றதுக்கு வேலை கொடுத்து வந்துக்கிறான். மகாராஜா கிட்ட கள்ள பிரிக்கிற வேலை நிறைய இருக்குதாண்டி புள்ள.
கள்ளப்பொறி விற்கிறதுக்கு போறீங்களா?
போய் தெரிஞ்சா
ஏய் சவுத்து போடி கேள்வியா அங்க போகணும் வேலைக்கு வேலை. அம்மா நீங்க தான் சொல்லுங்க உங்க பாஷையில.
அத்தை அத்தை அதாவது எட்டு நாளைக்கோ
ஆ ஆ எதுக்குடியே?
பாட்டி ஏன் எழுதி காமிக்கலாமா?
அதுக்குதான்.
என்ன என்னங்க அப்படி சொல்றா கொள்ளுவாய் மாமனே. பயிர் பிடிக்க நடுறதுக்கா இப்பதான் சொல்லுவா சொல்றான்.
ஆ ஆ
இவன் ஒப்ப கோணமுத்த நாட்டமே கொள்வாயின்னு.
ஒலி
எனக்கு ஒரு சந்தேகம், எத்தனை நாளைக்கு தான் கூலிக்கே வேலைக்கு போறது? ஏகப்பட்ட ஏக்கரா களை பறிக்கிட்டு இருக்குதா? நம்ம ஒரு தோராயமா ஒரு புத்திக்கு பேசிக்கலாம் அத்தை. புத்திக்கு புத்திக்கு
ஒன்னும் கேட்கல. வாடா காசு அது நான் அதிசயமா சொல்றேன். அதான் ஒரு ஆளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூலி.
ஆ ஆ
எனக்கு நான் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்குவோம், மீதி காசு இருநூறு ரூபா அவங்களுக்கு கொடுத்துடணும்.
ஆ சொல்லுமா சொல்லுமா.
ஆஹ் யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆஹ் உனக்கு அது கமிஷனு ரெண்டாயிரம் ரூபாய்.
அத்த யாரா நூத்தி ஐம்பது ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய்?
ஒரு ஆள் மேல உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன்.
ஐயா பேசுற புதிய.
ஆமா நான் தான் நான்
சரி போலாம் நானு.
ஏ போலாமா?
ஆ மகாராஜா கிட்ட போலாம்.
ஆ போலாமா?
இது சொல்லிட்டு மகாராஜா வா, கூலிக்கார குப்பமா கிளவி கீழே பாரு.
மந்திரியாரே. ஆமா.
அவன் சரியான யாச்சுன்னு காட்டுது சாமி.
அப்படியா? சரி, நமக்கு வேலைனா சரி.
ஆமா ஆமா, வர சொல்லிட்டா
வர சொல், வர சொல்.
ஆனா ஒத்துக்க மாட்டான். ரெண்டு பாட்டு மனப்பாடம் பண்ணி வந்துக்கிறான். நான் பாட்டு பாடின்னு தான் போவோம்.
சரி போலாம் வாங்க.
போலாமா?
ஆ
வாங்கடி பட்டிக்காரு.
நல்லா பேசி கத்துக்கிட்ட
ஆ அதான் சொல்லிட்டு போங்க.
அடி கூலிக்கார குப்பம்மா குப்பம்மா வாங்கடி. குப்பம்மா குப்பம்மா வாங்கடி. வாங்கடா இந்த வாங்கடா. நான் ரெண்டு பாட்டு தான் சொன்னான், ரெண்டரை பாட்டு கடிச்சிருக்கிறேன், மிச்சம் அடிச்சுட்டேன்.
அத்தை வந்துனுக்கிறது பெரிய இடம்.
ஆமா
இங்க பாரு, கூலிக்கு போனா அவன் சொல்ற வேலை நில்லு நினைக்கணும், உட்காரணும் உட்காரணும், ஓயாம வேலை செஞ்சு நிக்கணும். ஒரு தோராயமா குத்திக்கு பேசினா தான் நாம அப்படி இப்படி செஞ்சு மாதிரி சூத்தாட்டுன்னு வந்து நிக்கலாம் வீட்டுக்கு.
பேசிட்டியே.
நீ நம்ம இஷ்டத்துக்கு போலாம், நம்ம இஷ்டத்துக்கு வரலாம்.
ஆ
குத்திக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பேசு ரேட்டு
ஆ மத்தியானம் சோறு வாங்கி கொடுக்க சொல்றேன்.
தேவைய முண்டை நாற்பது பாரு.
ஆ
எந்த வீட்டுக்கும் பெரிய மருமகளா போகவே கூடாது.
எங்க போயிட்டாயமா? டே பையா ஓட்டாணி உங்களுக்கு பேரா?
யா
ஏ உங்க அப்பன் முறை கொடுக்குறேன் நானு.
ஏய் ஆ அதேதான்
ஆ போய் எல்லாம் வந்துக்கிறாங்கன்னு சொல்லி என் பேரங்கிட்ட, என் பேரன் தான் அவங்க கூட்டிட்டு வர சொல்லிவிட்டேன்.
கூட்டினாரு சொல்லிட்டாருயா.
நானே நானே
ஆ வாங்க வாங்க வாங்க.
அத்த நீ போறியா?
ஆ நான் போறேன்.
நீ போயிட்டு வா.
ஏ எங்க பேரங்காட்டு மேய்க்கிறது.
ஏய் அவர் தான் முதலாளி.
என்னடா வேலை செய்வா?
ஏ அவங்க பாட்டுன்னு நான் வச்சிருந்த பையன் அந்த கணக்குல பேரன்.
ஓ அந்த ஜாடியில அவர் தான் முதலாளி.
ஆ சாமி சாமி கூப்பிடுற சாமி கூப்பிடுறேன்.
கும்பிடுறேன். எலி எலி போதும், உங்க கும்பிடு போதும். கண்ணு குத்தி போற எனக்கு.
கூப்பிட்ட சாமி.
ஐயா வர சொல், வர சொல்லு.
ஆமா என் மருமக்கள் வாங்குறீங்களா? ஏ பட்டீங்களா?
அத்தை என்ன என்ன
வாங்கடி. எஜமான் கூப்பிடுறாரு.
முதல்ல முதல்ல நீ போயிருக்கிறே, வயசான கேள்வி ஒதுக்கி வச்சாங்கன்னா வேலைக்கு வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்றது?
ஆ இவன் பாட்டுனே பார்த்த ஆளு நான் போடி போய் கால் கும்பிட்டு வாங்க போடி.
கூடி போற வர சொன்ன அப்படியா?
கூட்டாரு.
பாப்பா பாரு நம்ம.